அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணகுமார் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் ஸோ Ledger வந்து Tally Prime எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறத பற்றி ஸோ ரெண்டாவது எக்ஸாம்பிள் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு வந்து நான் சொல்லித்தர போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ட்ரையல் பேலன்ஸ் வந்து ஆல்ரெடி வந்து இருக்கிற ஒரு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை உங்கள்கிட்ட கொடுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பார்த்தீங்கன்னா ராமு ரமா கேபிட்டல் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ஒரு ஃபைவ் லேக்ஸ் வந்து கிரெடிட்டில் கிரெடிட் சைடில், கேஷ் இன் ஹேண்டு ஒரு ஒன் லேக் டெபிட் சைடில் இருக்குது. எஸ்பிஐ அக்கௌண்ட் பேங்க்கில் வந்து ஒரு ரெண்டு லட்சம் இருக்குது. சேல்ஸ் வந்து ஒரு மூணு லட்சத்துக்கு நடந்திருக்கு. பர்ச்சேஸ் வந்து ஒரு ஒன்றரை லட்சத்துக்கு நடந்திருக்கு. ஸோ சன்ட்ரி டெட்டார்ஸ், சரியா? இது வந்து சன்ட்ரி டெட்டார் அப்படிங்கிறது இங்கே என்ன அப்படின்னா, ஸோ நம்ம வந்து கஸ்டமர்ஸை தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா சன்ட்ரி டெட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அந்த இது மொத்தம் ஃபிஃப்டி தௌசண்ட் வாங்கியிருக்கோம். சன்ட்ரி கிரெடிட்டார் பி அப்படிங்கிறது என்னென்னா சப்ளையர், சரியா? சப்ளையர்கிட்ட எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்ம வந்து பொருட்கள் வாங்கியிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ ஆஃபீஸ் எக் எக்யூப்மெண்ட்ஸ், சரியா? ஃபிக்ஸட் அசட்ஸ் ஒரு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம். ஸோ அதே மாதிரி எக்ஸ்பென்சஸ் என்னெல்லாம் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்ஸை என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டேட்டா வந்து உங்ககிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கிடுவோம். ஸோ இதை வந்து நம்ம வந்து Tally முதல்ல Ledger கிரியேட் பண்ணி ஸோ அது வந்து என்ன செய்யணும், ஓப்பனிங் பேலன்ஸில் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து என்ட்ரி பண்ணணும். ஸோ இப்போ நீங்கள் கற்றுக்கிறது எல்லாமே வந்து ஒன்லி Ledger வந்து எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் நீங்கள் கற்றுக்கிறீங்க. ஸோ இதுக்கு அப்புறமா தான் நம்ம அடுத்த வீடியோலேருந்து என்ன பண்ண போகிறோம்னா, எப்படி வந்து இங்கே அக்கௌண்டிங் வவுச்சர்ஸ் வந்து எப்படி பயன்படுத்துறது, எப்படி சேல்ஸ் வவுச்சர் பயன்படுத்துறது, பர்ச்சேஸ் எப்படி போடுறது, ஸோ எல்லாத்தையுமே வந்து அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ வந்து நம்ம Ledger எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ இந்த டேட்டாவை நீங்கள் தனியாக நீங்கள் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை பேஸ் பண்ணி நம்ம எப்படி Tally Ledger வந்து கிரியேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். வாங்க தொடர்ந்து கவனிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு கம்பெனி வந்து ஓப்பனில் இருக்கிறதுனால ஸோ அதை வந்து நம்ம வந்து எஃப் த்ரீ அப்படின்னு கொடுத்துட்டு முதல்ல அதை ஷட் பண்ணிக்கணும். ஷட் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும், க்ரியேட் கம்பெனி அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ க்ரியேட் கம்பெனின்னு கொடுத்துட்டு இந்த கம்பெனி நேமில் நீங்கள் என்ன பண்ணணும், இன்னொரு கம்பெனி நேம் வந்து புதுசாக வந்து நம்ம வந்து என்ன செய்யணும், கொடுக்கணும். ஸோ இது இப்போ என்ன பண்ணுறோம், ஏற்கனவே ராயல் அப்படி க்ரியேட் பண்ணோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி இப்போ என்ன செய்யறோம்னா கோல்டன் ஃப்ளவர்ஸ் ப்ரைவேட் லிமிடெட் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறேன், நான் வந்து ஒரு கம்பெனியை வந்து க்ரியேட் பண்ணுறேன். ஸோ கொடுத்து நான் என்ன செய்கிறேன், வேறு எதுவுமே டீட்டெயில்ஸ் என்ட்ரி பண்ணல. ஸோ என்ட்ரி பண்ணாமல் ஜஸ்ட் வந்து எ அக்செப்ட் எஸ் அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ வழக்கம் போல் கம்பெனி ஃபீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகும். அந்த ஸ்க்ரீனில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இடத்துல மட்டும் மெயின்டைன் இன்வென்ட்ரின்னு இருக்கு இல்லையா, இதில் மட்டும் நோ நோ அப்படின்னு கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஜிஎஸ்டிலே என்ன செய்யணும், நீங்கள் வந்து நோ கொடுத்துக்கணும். ஸோ தெரியாமல் எஸ் கொடுத்து உள்ளே வந்துட்டிங்கன்னா ஜஸ்ட் எஸ்கேப் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா வெளியே வந்துடும். ஸோ இப்போ நோ நோ அப்படின்னு கொடுத்துட்டு அக்செப்ட் எஸ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம முதல் Ledger நம்ம கிரியேட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு கிரியேட் அப்படின்னு கொடுத்துக்கணும். மாஸ்டரில் கிரியேட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அக்கௌண்டிங் மாஸ்டருக்கு கீழே Ledger அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ரமா கேபிட்டல் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி என்ட்ரு பண்ண உடனே சிஏ அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு நீங்கள் என்ட்ரு பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆகிடும். ஸோ இப்போ இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ எவ்வளோ ஓப்பனிங் பேலன்ஸ் நம்ம கொடுத்துருந்தோமோ அதை அப்படியே பார்த்து இதில் டைப் பண்ணுங்கள். ஸோ ஃபைவ் லேக்ஸ் அப்படின்னு கொடுத்துருந்தோம். ஸோ அதை அப்படியே டைப் பண்ணியாச்சு. ஸோ அதே சேம் தான் இங்கே பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கேஷ்னு அடிக்கக்கூடாது. ஸோ இதுக்கு மட்டும் என்ன சொன்னால் ஏற்கனவே வந்து எஸ்கேப் அப்படின்னு கொடுத்துட்டு இங்கே அல்டரில் வந்துட்டு லெட்ஜரில் வந்துட்டு கேஷ் அப்படின்னு கொடுத்துட்டு ஸோ கேஷ் இன் ஹேண்ட் என்ன ஓப்பனிங் பேலன்ஸ் இருக்குதோ ஸோ அதை அப்படியே இங்கே வந்து டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு என்ன செய்யணும், நம்ம வந்து எஸ் கொடுக்கணும். ஸோ இதே மாதிரி திருப்பி அகெயின் எஸ்கேப் கொடுத்துக்கோங்க. மாஸ்டர் கிரியேட்டில் வந்துட்டு அக்கௌண்டிங் மாஸ்டர் கீழே லெட்ஜரில் போயிட்டு இப்போ அடுத்த லெட்ஜரை நம்ம என்ன செய்கிறோம், கிரியேட் பண்ணுறோம். ஸோ எஸ்பிஐ அக்கௌண்ட் அப்படின்னு கொடுத்துட்டு அண்டரில் பேங்க் அக்கௌண்ட் கொடுத்துக்கோங்க. அக்கௌண்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் எதாவது இருந்தால் எல்லாத்தையும் டைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா ஓப்பனிங் பேலன்ஸில் தேவையான அந்த எவ்வளோ அமௌண்ட் நான் வந்து ஓப்பனிங் பேலன்ஸில் கொடுத்துருக்குறேனோ ஸோ அதை அப்படியே பார்த்து நீங்கள் என்ன செய்யணும், டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு எஸ் அக்செப்ட் எஸ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஸோ கொடுத்ததுக்கப்புறமா அகெயின் அடுத்த Ledger அப்படி கண்டினியூஸாக நீங்கள் வந்து கிரியேட் பண்ணிக்கலாம். நேமில் சேல்ஸ் அக்கௌண்ட் அப்படின்னு கொடுத்துட்டு சேல்ஸ் அக்கௌண்ட் அண்டரில் சேல்ஸ் அக்கௌண்ட் எஸ்ஏஎல் அப்படின்னு அடித்தாலே சேல்ஸ் செலக்ட் ஆகிடும். ஸோ இதுலேயும் அதே மாதிரி என்ன செய்யணும்னா ஓப்பனிங் பேலன்ஸ் எவ்வளோ அமௌண்ட் நான் கொடுத்துருந்தனோ ஸோ அதையும் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஸோ சேல்ஸ் கொடுத்தாச்சு. அதே மாதிரி பர்ச்சேஸ் அக்கௌண்ட் அப்படிங்கிற ஒரு Ledger கிரியேட் பண்ணுறோம். ஸோ அண்டரில் பர்ச்சேஸ் அக்கௌண்ட் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி அதுக்கு என்ன பர்ச்சேஸ் அக்கௌண்ட் எவ்வளோக்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம் டோட்டலாக அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் அந்த அமௌண்ட்டையும் நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், என்ட்ரு பண்ணிக்கிறோம். ஸோ அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், சன்ட்ரி டெட்டார் அப்படின்னு ஒரு இங்கே நேம் இருக்கலாம். இப்போ ரமேஷ், குமார் இந்த மாதிரி ஏதாவது சம் நேம் இருக்கலாம். ஸோ எக்ஸாம்பிளுக்காண்டி சன்ட்ரி டெட்டார் ஏ அப்படின்னு கொடுத்துட்டு என்ன பண்ணுறோன்னா கஸ்டமர் நேம். ஸோ யார்கிட்ட நம்ம யாருக்கு வந்து நம்ம சேல்ஸ் பண்ண போகிறோமோ அவங்களுடைய பேரை இதில் டைப் பண்ணணும். அண்டர் அப்படிங்கிற இடத்துல சன்ட்ரி டெட்டாஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ சன்ட்ரி டெட்டாஸ் அப்படின்னு கொடுத்துட்டு நீங்கள் ஜஸ்ட் என்ட்ரு கொடுத்தீங்கன்னா ஸோ அவங்க கிட்ட நம்ம இது வரைக்கும் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் மெயின்டைன் பேலன்ஸ் பில் பை பில்ல இப்போதைக்கு நோ கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ஸோ இதில் வந்து ஓப்பனிங் பேலன்ஸில் சன் கஸ்டமர் கிட்ட இது வரைக்கும் நம்ம எவ்வளவுக்கு சேல்ஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற டீட்டெயிலை அந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓப்பனிங் பேலன்ஸில் என்ன இருக்கோ அதை அப்படியே டைப் பண்ணுறோம். ஸோ அதே மாதிரி சன்ட்ரி கிரெடிட்டாஸ், சரியா? சன்ட்ரி கிரெடிட்டாஸ் அப்படிங்கிறது என்னன்னா ஸோ நம்மளுடைய சப்ளையர், சரியா? நம்ம சப்ளையர் கிட்ட நம்ம வந்து எவ்வளோ இது வரைக்கும் நம்ம கொள்முதல் பண்ணியிருக்கிறோம், ஸோ அவங்களுக்கு வந்து எவ்வளோ கொடுக்க வேண்டியிருக்குங்கிற டீட்டெயில்ஸை வந்து இதில் நம்ம பதிவு பண்ணிக்கணும். ஸோ இதில் வந்து ஓப்பனிங் பேலன்ஸில் நம்ம வந்து எவ்வளோ நம்ம அந்த ஓப்பனிங் பேலன்ஸ் அமௌண்ட் இருந்துச்சோ ஸோ அந்த அமௌண்ட்டை அப்படியே நம்ம என்ன செய்கிறோம், டைப் பண்ணி அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஸோ கண்டினியூஸாக நான் வந்து அதில் ட்ரையல் பேலன்ஸில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த லெட்ஜரை அப்படியே கண்டினியூஸாக நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு வந்து கிரியேட் பண்ணி காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ இதே மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸை நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஸோ இந்த எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே வந்து W W dot Ramakayal computer education dot com அப்படிங்கிற அந்த வெப்சைட்டில் நான் மாடல் லெட்ஜ என்ட்ரிஸ் கொடுத்துருப்பேன். ஸோ அதை வந்து நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போது நம்ம கடைசியாக சேலரி எக்ஸ்பென்சஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு இன்டைரக்ட் எக்ஸ்பென்ஸ் க்ரியேட் பண்ணுறோம். ஸோ இது அதே சேம் ஓப்பனிங் பேலன்ஸ். ஸோ இது எல்லாமே எப்படி பண்ணணுங்கிறதுங்கிறதையும் நான் வந்து ஆல்ரெடி அந்த வெப்சைட்டில் நான் கொடுத்துருக்குறேன். ஸோ அதோட அதோட அது எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோ தான் இது. ஓகேவா? சரி, இப்போ ரெண்ட் எக்ஸ்பென்ஸில் அண்டரில் அதே மாதிரி இன்டைரக்ட் எக்ஸ்பென்ஸ் கொடுத்தாச்சு. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து என்ன பண்ணிகிட்டே இருக்கணும்னா என்ட்ரி பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ நான் மோஸ்ட்லி எல்லா லெட்ஜரும் வந்து நான் க்ரியேட் பண்ணிட்டேன். ஸோ ஃபைனலாக வந்து அவுட்ஸ்டாண்டிங் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுறேன். ஸோ அண்டரில் என்ன பண்ணுறோன்னா கரண்ட் லயபிலிட்டி. கரண்ட் லயபிலிட்டினா என்னது? ஸோ நம்ம வந்து நம்ம நமக்கு பொறுப்பு அப்படின்னு அர்த்தம். அதாவது கண்டிப்பாக வந்து அதை கொடுத்தாகணும் அப்படிங்கிற. ஸோ முப்பதனாயிரம் ரூபாய் வந்து இந்த கரண்ட் லயபிலிட்டியில் இருக்குது. ஸோ அதே மாதிரி க நேமில் கமிஷன் ரிசீவ்டு, கமிஷனுங்கிறது வந்து நம்ம வந்து எவ்வளோ வர வேண்டியிருக்கு அப்படின்னா இது வந்து டைரக்ட் இன்கம் அப்படின்னு சொல்லணும். ஸோ இது எது எது ஸோ இப்போ இதை வந்து என்ன செய்யிருக்கோம்னா இன்டைரக்ட் எக்ஸ்பென்ஸில் என்ட்ரி பண்ணியிருக்கிறோம். ஆக்சுவலாக டைரக்ட் இன்கம் கொடுக்கனாலும் கொடுத்துக்கலாம். சரியா? சரி. ஸோ இப்போ இந்த எல்லா டீட்டெயிலுமே நம்ம என்ட்ரி பண்ணிவிட்டு எஸ்கேப் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு டேரெக்டாக நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ரிப்போர்ட்ஸ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனில் வரணும். அதில் உங்களுக்கு வந்து டிஸ்பிளே மோர் ரிப்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் ட்ரையல் பேலன்ஸ். ஸோ நம்ம என்ட்ரி பண்ணது எல்லாமே சரியாக வந்துருச்சா அப்படிங்கிறத பார்த்துக்கிறதுக்காண்டி இதை பண்ணணும். இந்த சைடில் ரொம்ப முக்கியம், இதில் லெட்ஜர் வைஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ நம்ம கிரியேட் பண்ண லெட்ஜர்ஸ் வந்து நீங்கள் முத முறை ஒரு ஸ்க்ரீனில் பார்த்தீங்க இல்லையா, அதே மாதிரி வந்துருச்சா ஸோ அப்படிங்கிறத இதை வச்சு தான் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கணும். ஸோ இதே மாதிரி இதில் பேலன்ஸ் ஷீட்டும் இருக்கும். ஸோ பேலன்ஸ் ஷீட்லேயும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து ஸோ நம்ம என்ட்ரிஸ் வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ரிவ்யூ பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? சரி, இதில் ஃபிக்ஸட் அசெட்டில் என்னெல்லாம் இருக்குது, ஸோ ஒவ்வொன்றும் என்ட்ரு பண்ண என்ட்ரு பண்ண உள்ளே வந்து போய்கிட்டே இருக்கும். ஸோ அதில் வந்து நிறையா நம்ம எது எது கீழே என்னென்ன லெட்ஜர்ஸ் வருது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். சரியா? இப்போ ப்ராஃபிட் அண்ட் லாஸில் என்ன பண்ணுறோன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லாஸில் இருக்குது. ஸோ அப்போ நம்ம வந்து ஜஸ்ட் என்ன செய்கிறோன்னா நம்ம வந்து பாருங்கள் ப்ராஃபிட் அண்ட் லாஸில் போய் பார்க்குறேன். ஸோ ப்ராஃபிட் அண்ட் லாஸில் போனால் என்ன ஆகுது, இப்போ வந்து நெட் லாஸ் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து இப்போ அகெயின் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் டிஸ்பிளே மோர் ரிப்போர்ட்ஸில் ஒவ்வொரு வாட்டியும் என்னெல்லாம் நம்ம வந்து சேஞ்ச் பண்ண போகிறோமோ ஸோ அது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்கலாம் ட்ரையல் பேலன்ஸில். இப்போ பாருங்கள், இப்போ அல்டரில் போய் என்ன செய்கிறேன், லெட்ஜரில் போயிட்டு என்ன பண்ணுறேன்னா கேஷில் போயிட்டு என்ன செய்கிறேன், ஸோ ஒரு ஒரு கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இப்போ ஒரு ஒன் லேக் அப்படின்னு இருக்குது. ஸோ நான் one lakh fifty five thousand அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அதே நேரத்தில் கமிஷன் ரிசீவ்ட்லேயும் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஸோ அமௌண்ட்டை வந்து என்ன செய்கிறேன், நான் ரைஸ் பண்ணுறேன். எதுக்காக ரைஸ் பண்ணுறேன்னா இப்போ வந்து ப்ராஃபிட் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காண்டி நான் என்ன செக் அதாவது எப்பவுமே வந்து ஈக்குவலண்ட்டாக என்ன செய்யணும், நீங்கள் வந்து கேஷில் ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்னா அதுக்கு ஈக்குவலண்ட்டாக இன்னொரு இதில் நம்ம வந்து கண்டிப்பாக அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணும். இப்போ பாருங்கள், ப்ராஃபிட் அண்ட் லாஸில் நெட் ப்ராஃபிட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. ஸோ இது மாதிரி உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ட்ரையல் பேலன்ஸை நீங்கள் என்ன பண்ணிக்கணும், ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் லெட்ஜர்ஸை வந்து க்ரியேட் பண்ணிக்கணும். ஓகேவா? சரி, இனி அடுத்த வீடியோவில் நம்ம வந்து அக்கௌண்டிங் வவுச்சர்ஸ் எப்படி பயன்படுத்துறது, ஸோ அது வந்து ரிப்போர்ட்ஸில் எந்த மாதிரி எஃபெக்ட் ஆகும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து W W dot Ramakayal computer education dot com அப்படிங்கிற அந்த வெப்சைட்டில் போய் பாருங்கள். நிறைய Tally எக்ஸாம்பிள்ஸ், ஸோ எப்படிலாம் லெட்ஜர்ஸ் க்ரியேட் பண்ணுறது, ஸோ எப்படி வந்து Tally இன்ஸ்டால் பண்ணுறது, ஸோ அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான வீடியோஸை நாங்கள் வந்து தொடர்ந்து நாங்கள் வந்து பண்ணுறதா இருக்கோம். ஸோ இதில் ஏதாவது நீ சஜஷன் சொல்ல விரும்புனீங்க அப்படின்னா நீ கமெண்ட் பாக்ஸில் தவறாமல் என்ட்ரி பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.